ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நிலக்கடலையோட நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்குறோம். இதில் உள்ள நியாசின் மூளை வளர்ச்சிக்கும் ஞாபக சக்திக்கும் ரொம்பவே வந்து துணையாக இருக்குங்க. அதே மாதிரி ரத்த ஓட்டத்தை வந்து சீராக்க ரொம்பவே வந்து ஹெல்ப்பாக இருக்குது. நம்ம உணவில் இருக்கும் கால்சியம் சத்து உடலுக்கு அப்படியே வந்து கிடைக்கிறதுக்கு இந்த நிலக்கடலை வந்து நமக்கு ரொம்பவே வந்து நல்ல ஒரு ஊட்டச்சத்துனே சொல்லலாம். இந்த நிலக்கடலையில் உள்ள ஒமேகா 3 சத்தானது நம்ம உடலில் அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து ரொம்பவே வந்து அதிகரித்து கொடுக்குதுங்க. இதில் உள்ள பயோட்டின் தலைமுடி உதிர்வை வந்து தடுக்குது. இதை கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. வேர்க்கடலையில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் இ மற்றும் ஃபோலிக் அமிலம் வந்து இருக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த ஃபோலிக் அமிலங்கிறது ரொம்பவே அதிகமாக தேவைப்படும். அந்த சத்துக்கள் வந்து இந்த நிலக்கடலையில் இருக்குதுங்க. கர்ப்பிணி பெண்களுக்கும் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைக்குமே வந்து இந்த சத்து மிகவும் அவசியம். அதாவது ஃபோலிக் சத்து வந்து ரொம்பவே வந்து அவசியமானது. அது வந்து இந்த நிலக்கடலையில் அதிகமாக இருக்குதுங்க. கர்ப்பிணி பெண்கள் அவிச்ச வேர்க்கடலை சாப்பிட்றது கருவில் இருக்கும் குழந்தைக்கும் ரொம்பவே நல்லது. அதே மாதிரி தாய்ப்பாலையும் வந்து அதிகரிக்க வைக்கக்கூடியதுங்க வேர்க்கடலை. கர்ப்பிணி பெண்கள் வேர்க்கடலை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஆனால் இதை வந்து நீங்கள் பச்சையாக அதிகமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு ஒத்துக்கிடாம போயிடும். அதனால் அவிச்சு சாப்பிடணும். குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் அவிச்சு சாப்பிட்றதா சீக்கிரமாக ஜீரணம் ஆகும், சத்துமே வந்து முழுமையாக கிடைக்குங்க. இதை சாப்பிட்றதுனால தாய்ப்பாலுமே வந்து உங்களுக்கு தாய்ப்பால் அதிகமாக சுரக்கிறதுக்குமே வந்து இந்த நிலக்கடலையை அவிச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரத்தத்தை வந்து சுத்தமாக்கும். இந்த வேர்க்கடலையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ரத்தத்தில் உள்ள நச்சு கழிவுகளை வந்து வெளியேற்றி புதிய ரத்தத்தை வந்து உருவாக்குதுங்க. அதோடு உடலை வந்து ரொம்பவே வந்து சுறுசுறுப்பாகவும் முகம் நல்லா பிரகாசமாக இருக்கிறதுக்கும் நீங்கள் இந்த நிலக்கடலையை சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. மூளை வளர்ச்சியை தூண்டி ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்குதுங்க. குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு இந்த நிலக்கடலை ரொம்பவே வந்து அவசியமானது. இது குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கான தேவையான அனைத்து உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் கொடுக்கக்கூடியது இந்த நிலக்கடலைங்க. இதை அவிச்சு குழந்தைகளுக்கு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வரும்போது ஸ்நாக்ஸுக்கு நீங்கள் மற்றபடி ஜங்க் ஃபுட் அந்த மாதிரி கொடுக்கறது போல் நிலக்கடலை கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க. அவிச்சு கொடுங்க. குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சி இப்போ படிக்கிற குழந்தைகளுக்கு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பித்தப்பை கற்களையும் வந்து கரைக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த வேர்க்கடலைங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவே நல்லது வேர்க்கடலை. ரத்தத்தில் அந்த சர்க்கரையோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் நியாசின் இருக்கிறதுனால இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வரவிடாமல் வந்து தடுக்குங்க. அந்த இதயத்துக்கு போகிற அந்த இரத்த குழாய்களில் கொழுப்பு படிய விடாமல் தடுத்து இதயத்தை வந்து நல்லா செயல்பட வைக்கக்கூடியதான் அந்த நிலக்கடலைங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு ரொம்பவே வந்து நல்லது நிலக்கடலை. டெய்லியும் வந்து ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க.
ஆண்களுக்கு ஆண்மை தன்மையை வந்து பெருக்கி கொடுக்கும். அதே மாதிரி வந்து விரைப்பு தன்மை உண்டாக்கும். விந்துவை வந்து நல்ல கெட்டித்தன்மை வாய்ந்ததாக மாற்றும். நீண்ட நேரம் உடல் உறவுக்கு இந்த நிலக்கடலையை வந்து நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ஆண்களுக்கு ரொம்பவே வந்து நன்மை செய்யக்கூடியது இந்த நிலக்கடலை. இதை நீங்கள் வந்து அவிச்சும் சாப்பிட்லாம், வறுத்து சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் பச்சையாக வந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சாப்பிடக்கூடாது. ஒரு 4-5 வேணால் சாப்பிட்டுக்கலாம். பட்டு நீங்கள் அவிச்சும் வறுத்தும் அந்த மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லது. முழுமையான சத்துக்கள் வந்து உங்கள் உடலுக்கு வந்து கிடைக்கும். ஆண்களுக்கு ரொம்பவே வந்து அபார சக்தியை வந்து அளிக்கக்கூடியது நிலக்கடலை. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.